வடபாதிமங்கலம் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தை இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவதற்கு முயற்சிப்பதாக கூறி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டம். காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே வாக்குவாதம். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்குட்பட்ட வடபாதிமங்கலத்தில் 175 ஆண்டுகள் பழமையான அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் அறங்காவலர் குழு தலைவராக அப்பகுதியைச் சேர்ந்த தியாகராஜன் என்பவர் இருந்து வருகிறார். இந்த ஆலயத்திற்கு சொந்தமான சுமார் 350 ஏக்கர் விளைநிலங்களும் 57 வீடுகளும் 88 காலி மனைகளும் உள்ளது. மேலும் ஆலயத்தில் ஐம்பொன் சிலைகள் உள்ளிட்ட பொருட்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கோவிலுக்கு சொந்தமான 350 ஏக்கர் நிலம் மற்றும் இடங்களை வடபாதிமங்கலம், அரிச்சந்திரபுரம், புனவாசல், விசாலாட்சிபுரம் உள்ளிட்ட 5 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஆலயத்தின் தேர் கடந்த 27 ஆண்டுகளாக இயக்கப்படாமல் பழுதடைந்து காணப்பட்டது. தற்பொழுது கடந்த 3 மாதங்களுக்கு முன் இந்த கோவிலுக்கு இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் 40 லட்சமும் தனியார் நிதி பங்களிப்பின் மூலம் 10 லட்சமும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு தேர் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருநெல்லி காவல் கோவில் செயல் அலுவலர் ஆலய நிர்வாகத்திற்கு தேர் பணிகள் நடைபெறுவதால் நிர்வாகத்தை தற்காலிகமாக தங்களிடம் கொடுக்கும்படியும் மேலும் கோவிலின் வரவு செலவுகள் குறித்து கேட்டு நோட்டீஸ் அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து இப்பகுதி பொதுமக்கள் தனியாருக்கு சொந்தமான அதிக சொத்து உள்ள இந்த கோவிலை இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் கொண்டு வந்து தனிநபர்கள் ஆக்கிரமிக்க முயல்வதாக கூறி கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்நிலையில் இதனை கண்டித்து இன்று வடபாதிமங்கலம் பேருந்து நிறுத்தம் அருகில் வடபாதிமங்கலம், அரிச்சந்திரபுரம், புனவாசல் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த கோவில் நில குத்தகைக்காரர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவில் சொத்தை தனிநபர்கள் ஆக்கிரமிக்க முயல்வதாக கூறி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதையடுத்து போராட்டத்தை கைவிடும்படியும் அறிவுறுத்திய காவல்துறையினருடன் போராட்டக்காரர்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் விரைவில் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு உரிய தீர்வு காணப்படும் என உறுதியளித்ததன் அடிப்படையில் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. 2 மணி நேரத்திற்கு மேலாக இந்த போராட்டம் நீடித்ததால் இப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.